ஆன்லைன் வெப்சைட்ல வந்து நான் தேடினேன், சர்ச் பண்ணேன், இது போல் ஏடிஎம்கேல உறுப்பினராக மாறணும் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணாலே நீங்கள் ஃபர்ஸ்ட் அந்த வெப்சைட்ல ஓப்பன் ஆச்சு.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் சரி இது பண்ணேன், உடனே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டாங்க.
ஆ
எனக்கு உடனே மெயிலும் வந்துருச்சு உறுப்பினருடைய கார்டு.
ஆ ஆ
அப்புறம் ஃபோன் பண்ணி இது போல் சொல்லியிருந்தாங்க, இது போல் மீட்டிங் இருக்குது ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆ
சரின்னு ஜாயின் பண்ணேன் ஐயா.
ஆ சரி, நல்லா கொஞ்சம் டிஜிட்டல்ல வந்து ஷேர் பண்ணுங்க. நான் சோசியல் மீடியால எல்லாம் நல்லா
ஓகே ஐயா. இல்லை இப்போ வந்து நான் மட்டும்தான் இது பண்ணேன். இப்போ லிங்கை ஷேர் பண்ணி டேனின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு, என்னோட ஃப்ரெண்டு இருக்கான், அவனும் கனெக்ட்ல தான் இருக்கான் இப்போ.
ஆ ஆ
இப்போ அவன் பேசுவான். இப்போ அவன் அவனுக்கு தெரியாத உறுப்பினர் கார்டு இல்லை அவன்கிட்ட. இப்போ நான் வெப்சைட்ல வந்து அப்லோட் பண்ண சொல்லிடுறேன்.
ஆ
இப்போ அவனும் உறுப்பினராக மாறிடுவான் ஐயா.
சரி, நீங்க அது மாதிரி ஒரு இருபத்தஞ்சு பேர், ஐம்பது பேர், நூறு பேர் உங்களால எவ்வளவு பேரை சேர்த்த முடியுமோ எல்லாரையும் அதுல சேர்த்துங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, உங்க உங்க மாதிரி இருக்கிறவங்க நல்லா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சோசியல் மீடியால நல்லா ஆக்டிவா வந்து நம்ம அந்த கண்டென்ட் எல்லாம் வந்து content preparation, content sharing, content promotion, அதை மேக்சிமம் எல்லார்ட்டையும் கொண்டு போய் வந்து ரீச் பண்ணணும்.
ஓகே ஐயா. ஓகே ஐயா. okay ஐயா. ஓகே ஐயா.
டிஜிட்டல் டிஜிட்டல் அதிமுக நம்ம கையில தான் இருக்கு. ஏன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் அவங்களுக்கு எல்லாம் டிஜிட்டல் ஒண்ணுமே தெரியாது.
ஓகே ஐயா, கண்டிப்பா.
நீங்க வந்து இப்ப ஸ்டாலின் கூட பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் அளவுல வந்து இந்த ஜூம்ல முதல்ல பேசினாரு, அவ்வளவுதான். நம்ம வந்து தொடர்ச்சியா கிட்டத்தட்ட இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ஆறாவது மீட்டிங், எழுபத்தி மூணு வாரம், ஒன்றரை வருஷத்துக்கு மேல நம்ம வந்து இருபது மாசத்துக்கு பக்கமா வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால டிஜிட்டல் அதிமுகங்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
ஓகே.
அதை நல்லா நம்ம வந்து டிஜிட்டல்லயே நம்ம வந்து ரீச் பண்ணலாம். அது இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு வந்து WhatsApp, Facebook, Twitter, Insta, YouTube இதுல எவ்வளவுக்கு எவ்வளவு ரீச் பண்ணி அந்த மெம்பர்ஷிப் சேர்த்துறது, அந்த கட்சியோட நம்ம அந்த நம்மளோட எண்ணங்கள், நம்ம பேசுறது எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்து நிறைய பேரை கொண்டு வந்து ஜூம்ல கனெக்ட் பண்ணுங்க. அப்படி அவங்கவுங்க பர்சனல் இன்டராக்ஷன் வர்ற பொழுதே இன்னும் நிறைய அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய அட்ராக்ட் பண்ணும்.
ஓகே ஐயா.
ஆ உறுப்பினர் கார்டு அப்ளை பண்ணோம் ஐயா.
சரி, எல்லாம் ஆன்லைன்ல ஆன்லைன்ல போட்டு பண்ணுங்க. இன்னும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி ஆன்லைன்ல போட்டு எல்லாரையும் கனெக்ட் பண்ணுங்க. பண்ணிட்டு கொஞ்சம் சோசியல் மீடியால ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க.
ஓகே ஐயா.
ஆமா, எல்லா சோசியல் மீடியா ப்ரொமோஷன்ஸ் வந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அதுல
ஓகே, ஆன்லைன்ல எந்த வெப்சைட்ல ஐயா பண்ணணும்?
A D M K dot O R G dot in நீங்க கூகுள் பண்ணாலே வரும்.
ஓகே
ஏடிஎம்கே கூகுள் பண்ணீங்கனாலே அது வரும்.
ஓகே ஐயா. ஓகே ஐயா. ஓகே.
சரி, எந்த எந்த தொகுதி உங்களுது?
நம்மளது பல்லாவரம் தொகுதி ஐயா.
பல்லாவரம். சரி, என்ன உங்களுக்கு வார்டு மாநகராட்சி ஆயிருக்கா?
ஆமா, மாநகராட்சி இது.
சரி, வார்டு எந்த?
தாம்பரம் மாநகராட்சி.
தாம்பரம் மாநகராட்சி ஐயா.
தாம்பரம் மாநகராட்சி. சரி, நல்லா இறங்கி செயல்படுங்க.
பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு மீட் பண்ணணும்னு ஒரு ஆசை, ரொம்ப நாளா ட்ரை பண்ணி இன்னைக்கு தான் சார் கிடைச்சது.
சரி சரி, எது உங்களுக்கு தொகுதி எது?
எனக்கு பொள்ளாச்சிங்க சார், we Jayaraman.
O ஓ, பொள்ளாச்சியில எங்க?
பொள்ளாச்சியில நெகமம் சார், பழைய கே வி கந்தசாமி இருந்தார் இல்லைங்க சார்.
ஆமா. ஆஹ்
நெகமத்துக்கு பக்கத்து பக்கத்து ஊரு
என்ன ஊரு?
செட்டிபுதூர்,
ஓஹோ ஹோ,
புதூர்ன்பாங்க சார்.
சரி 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 சரி. அப்ப அவரு நெகம கந்தசாமி இருக்கையில வந்து என்ன நின்னால் என்ன நின்றால் பொதுக்கூட்டம், நடந்தால் ஊர்வலம் அப்படிம்பாரு.
நெகமம் கந்தசாமி இருக்கிற ஆமா சார், அதே மாதிரி நெகமம் கந்தசாமி தெரியாத ஆளே இருக்காதுங்க சார். அவர் காலத்துல இருந்தா இன்னைக்கு அதிமுக இருந்து ஒரு ஒரு நொடியும் கூட விலகி நிக்கலைங்க சார்.
ஆமா
அவ்வளவு தூரம் பேசுங்க சார்.
ஆமா, நான்லாம் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கையில அவர் அப்ப எம்எல்ஏ. நாங்கெல்லாம் போய் பார்ப்போம் அவர் ஆபீஸ்ல வந்து நெகம நெப்போலியன் அப்படிம்பாங்க.
ஆமாங்க சார்,
வந்து அவரு அந்த இதே என்ன நின்றால் பொதுக்கூட்டம் நடந்தால் ஊர்வலம் அப்படிம்பாரு.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்,
ஆமா, பயங்கர கூட்டம் இருக்கும்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சரி,
எனக்கு என்ன ஆசைங்கன்னா சார், மீண்டும் அந்த அதிமுக எழுந்து நிக்கணும் சார்.
ஆஹ்
எப்படி யார் தலைமை பொறுப்பேற்றாலும் சரிங்க சார், ஒற்றை தலைமையில எந்திரிச்சு நிக்கணும் சார், அவ்வளவுதான்
இவங்க ரெட்டை தலைமையில இருக்கிறாங்க, ரெட்டை குழல் துப்பாக்கியால் இருக்கிறாங்க, ஒற்றை தலைமைக்கே வரமாட்டேங்கிறாங்களே.
சார். ஏதோ ஒருத்தர் ஒற்றை தலைமையில் இருந்தா தான் சார் இவங்களை அடிக்க முடியும்
ஆஹ் ஏன் ஜெயராமனை நேத்து அடிச்சாங்க அங்க? அது என்ன பிரச்சனை அங்க?
சார். அது வந்துங்க சார், அது உள்ளூர் லோக்கல் காம்படிஷன் சார், எல்லாம் ட்ரிங்க்ஸ் பார்ட்டி சார் அதெல்லாம் சார். அப்படி இருந்ததுன்னா அவர் இப்ப வின் பண்ணிருக்கவே முடியாது. பொள்ளாச்சி பிரச்சனை எல்லாம் கிளப்புனாங்கன்னா வின் பண்ண அப்படியெல்லாம் இங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க சார்.
ஆஹ் இல்ல, அடிச்சது திமுக காரங்களா அதிமுக காரங்களா?
Coimbatore district திமுக party sir. அது காம்படிஷன் எங்க சிட்டிங் எம்எல்ஏ தான் சார் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்னா அவர் தான் ஓப்பன் பண்ணுவாரு.
ஓ, ஆஹ்
இது என்னன்னா லோக்கல் பாலிடிக்ஸ் வச்சுட்டு நாங்க செயலாளர் வச்சு ஓப்பன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா இது என்ன சார் இது நியாயம்?
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அப்படி போகும் சார். அது அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க சார், அது லோக்கல் இஷ்யூங்க சார்.
சரி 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 சரி, நல்லா பண்ணுங்க அந்த பகுதியில.
காண்டி சார், இது இங்கே நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இல்லைங்க சார். நம்ம எஸ்பி எஸ்பிவி இருக்கிற வரைக்கும்
<laughs> ஆஹ்
இந்த டிஸ்ட்ரிக்டே ஒன்றும் பண்ண முடியாது சார். அந்த அளவுக்கு வளர்ச்சி வச்சிருக்காரு, பரவாயில்ல சார், நல்லா அவரும் ஒர்க் பண்ணாரு.
சரி. ஆஹ் ஆஹ்
என்னோட ஆசை உங்க உங்க முயற்சியினால ஏதோ அதிமுக மீண்டும் எழுந்து நின்னா சரிங்க சார்.
இல்ல இல்ல, நிச்சயமா எழுந்து நிக்கும். ஆளுகிற கட்சியாக அதிமுகவை நம்ம கொண்டு வந்துருவோம்.
ரொம்ப நன்றிங்க சார். அதுக்கு தான் சார்.
ரைட்.
ஆ சார், இந்த வாரம் ஒரு டிபேட் பார்த்தேன் யூடியூப்ல. அந்த எம்ஜிஆர் வல்லரசுன்னு ஒருத்தர் பேசியிருந்தாரு. அதுல அவர் என்ன சொன்னாருன்னா, எம்ஜிஆர் மன்றத்தை ஸ்ட்ராங் ஆக்குனா நம்ம இவங்கெல்லாம் உடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ஆ ஆஹ்
ரெட்டை தலைமையெல்லாம் போட்டு தள்ளிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இன்னொன்னு என்ன சொன்னாருன்னா, அந்த பொதுக்குழு செயற்குழுல யாரு உறுப்பினர் அந்த போன் நம்பரோட வெளியே வெட்ட வெளிச்சமாக்குனா நம்ம கூட நாலு பத்து பேரோட போய் பேசலாம், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி.
ம்
இது ரெண்டுத்துக்கும் எப்படியான வாய்ப்பு இருக்குன்ற பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் இல்ல, அவரு அந்த வல்லரசு பேசினாரு. நாளை காலையில என்னை வந்து பார்க்கிறாரு. அவர் பெங்களூர்ல இருக்காரு. அந்த பேட்டி கொடுத்த உடனே எனக்கு கூப்பிட்டு பேசினாரு. திருப்ப இன்னைக்கு காலையில என்கிட்ட பேசினாரு. நாளை காலையில என்னை சென்னையில வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவரு சில கருத்துக்கள் சொல்றாரு, பார்ப்போம். நம்ம எல்லாரையும் அரவணைச்சு ஒருங்கிணைச்சு வலிமையான கட்சியை நம்ம வந்து கொண்டு போகணும். இப்ப கட்சியை வந்து பிளவுபடுத்துறதோ திமுகவை உருவாக்கி அதுல ஒரு ஒற்றை தலைமையின் கீழ் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற பொதுச் செயலாளர் கீழே அந்த கட்சியை வந்து கொண்டு வரணும். இதை நோக்கித்தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அஹ் பொது பொதுக்குழு உறுப்பினர்கள் இதுங்கிறது இவங்க அந்த பட்டியலை வெளியிடுறது இல்லையே. இவங்க யாராவது போய் நான் தேர்தலில் போட்டியிடுறேன்னா எடுத்தோன்னே சொல்றதே நீங்க உறுப்பினரே இல்லைன்னு. அந்த ஓம பிரசாத்ங்கிறவரு ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு பாருங்க, இப்பதான் நானே பார்த்தேன். அப்ப அவரு அதுல சொல்றாரு, அவரு தினம் தலைமை கழகத்துக்கு போயிட்டு வர்றவர் சென்னையில, அஹ் தினமும் நமது அம்மா பத்திரிகையை சப்ஸ்கிரைப் பண்ணி தலைமை கழகத்துல போய் வாங்கிட்டு வர்றவரு, தினசரி தலைமை கழகத்துக்கு போயிட்டு இருக்கிறவரு. அவர் போட்டியிடுறேன்னு போய் கேட்டா நீங்க உறுப்பினரே இல்லைன்றாங்களாம். சரி, இது எப்படின்னு தெரியல. அதாவது இவங்க அந்த உறுப்பினர் படிவங்களையும் எல்லாருக்கும் பொதுவா கொடுக்கறது இல்ல. அந்த கொடுத்த படிவங்களை பூர்த்தி செஞ்சு கொடுத்தோம்னா அதை ப்ராசஸ் பண்ணி கார்டும் கொடுக்கறதே கிடையாது. ஒன்றரை கோடி பேர் உறுப்பினர்னு சொல்றோம். ஆனா இவங்க கார்டு கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கூட இருக்காது. இப்ப இவங்க வந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க பாருங்க, அந்த ஆர்ப்பாட்டத்துல ஐம்பத்தாறாயிரம் பேர் தான் இருக்காங்க. ஆனா நம்ம கிட்ட தொடர்புல இருக்கிறவங்க ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. இப்ப இறங்கி இப்ப அந்த ஒரு லட்சம் பேரும் ஆளுக்கு ஒரு கிளை உறுப்பினர் அப்படின்னு சேர்த்துனாங்கனாலே கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்துருவாங்க. அதனால அந்த பொதுக்குழு உறுப்பினருங்கிறது இவங்க அந்த பட்டியலே கிடையாது இல்ல. அப்பங்க இவங்க கூட இருக்கிற ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வச்சு நீங்க பொதுக்குழுன்றாங்க. அன்னைக்கு தலைமை கழகத்துல யாரெல்லாம் வர்றாங்களோ அதை வச்சு இவங்களா ஒரு முடிவை அறிவிச்சுட்டு இது பொதுக்குழுவில் எடுத்த முடிவு, இது செயற்குழுவில் எடுத்த முடிவு அப்படிங்கிற மாதிரி தானே நடத்துறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலயோ அம்மா காலத்திலயோ பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவிப்பாங்க, இந்த தேதியில பொதுக்குழு நடைபெறும், இந்த தேதியில செயற்குழு நடைபெறும்னு. அது ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்துல அம்மா நடத்துவாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற பொழுது சத்யா ஸ்டுடியோல நடக்கும். அதுல எல்லாம் நான் நிறைய வந்து கல்லூரி மாணவனாக நிறைய பொதுக்குழுவுல நான் கலந்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி நடத்தி அன்னைக்கு பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருங்கிற அந்த பட்டியல் எல்லாம் பகிரங்கமா வெளியிடுவாங்க. இவங்க அந்த மாதிரி எந்த பட்டியலுமே வந்து வெளியிடுறது இல்லை. இவங்களுக்கு இன்னும் இவங்களுக்குள்ள இருக்கிற பயம், இவங்கள ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற சண்டை, இதுல இருந்தே இவங்க வெளியில வரமாட்டேங்கிறாங்க.
சொல்லுங்க சார். அடுத்து ஒற்றை தலைமுறை ஆட்சி அமைக்கணும்னா என்ன சார் பண்ணலாம்?
ஒற்றை தலைமை தான் வரணும். அதுக்கு வந்து முதல்ல கிளை அளவுல வந்து சரியான நபர்கள் வந்து கிளை செயலாளர்களா வந்து வரணும். முதல்ல எல்லாரையும் உறுப்பினரா சேர்த்தணும்.
ஓகே சார்.
சேர்த்துனவங்க அவ்வளவு பேருக்கு உறுப்பினர் அட்டை கொடுக்கணும்.
சரிங்க.
அந்த உறுப்பினர் அட்டை வாங்கினவங்களால தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் கிளை செயலாளரா இருக்கணும். ஒட்டுமொத்த உறுப்பினர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளரா இருக்கணும்.
ஓகே சார், அது மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்கலீங்களே உறுப்பினர் அட்டை?
இல்ல, அதுதான், அதுக்கு தான் இப்ப நம்ம போராடிட்டு இருக்கிறோம். அதாவது முறையா உறுப்பினர் சேர்க்கப்படணும், சேர்த்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் உறுப்பினர் அட்டை கொடுக்கணும், கிளை அளவுல சரியான முறையில தேர்தல் நடக்கணும், தலைமைக்கு அவ்வளவு அவ எல்லாராலும் சேர்ந்து வாக்களித்து ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்.
ஆமாம் சார்.
உங்களுக்கு எந்த தொகுதி தம்பி?
சார் திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம்.
ஓ, ஒட்டன்சத்திரம் தொகுதியா?
ஆமாம் சார்.
சரி, எப்படி அங்க வந்து அவர் சனை தொடர்ந்து ஆறு முறை ஏழு முறை ஜெயிச்சிட்டு இருக்காரு, என்ன ஹோல்டு அவருக்கு அங்க?
அது அவருக்கு என்ன ஹோல்டுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் செல்வாக்கு தான் சார் இருக்கு. நம்ம இந்திய அண்ணா திராவிட முற்போக்கு கழகத்துல யார் நின்றாலுமே வெற்றி பெற முடிய மாட்டேங்குது.
ஆஹ் ஆஹ் என்ன காரணம்னு கேக்குறேன்.
நிறைய பணப்பழக்கங்கள்,
ஆஹ் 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 தொடர்ந்து ஆறு முறையா திமுகவே அங்க ஜெயிச்சிட்டு இருக்கு.
அதுதான் மெயின். நல்லா மெஜாரிட்டி. ஆமா சார்.
ஆஹ் அங்க ஒரு நம்ம பழைய எக்ஸ் எம்எல்ஏ ஒருத்தர் இருப்பாரு, அப்புறம் ஒன்றிய செயலர் ஒருத்தர் நல்லா வலிமையான ஆள் அங்க இருக்காரு. ஏன் அவங்கெல்லாம் திரும்ப
எல்லாம் இருக்காங்க சார். இருந்தாலும் அந்த அளவுக்கு யாரும் முன்னாடி வந்து இந்த இது பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆஹ்
அதுதான் என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
சரி, ரைட். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
Sir M A English.
MA இங்கிலீஷா?
ஆமா சார்.
ஓ, எம்ஏ எங்க படிச்சீங்க? ரெகுலர்லையா?
சார் ரெகுலர் தான் சார்.
சரி சரி சரி, ரைட். இப்ப எங்க ஊர்லயே இருக்கீங்களா?
ஆமா சார், ஊர்ல தான் சார். இன்னைக்கு லீவுங்க.
ஆ சரி சரி சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா புரியல சார்.
ஏ இப்ப எங்க ஆ என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் மொபைல் கடையில் ஒர்க் பண்ணுறேன்.
சரி, ஏன் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சு மொபைல்ல ஒர்க் பண்றீங்க?
சும்மா தற்சமயத்துக்கு சார்.
சரி சரி சரி, நீங்க நல்லா சரி நல்லா எடுத்து பண்ணுங்க.
பிஎட் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் உங்களை மாதிரி இருக்கிற அந்த படித்த இளைஞர்கள் இதெல்லாம் வந்து நம்ம சோசியல் மீடியால கொஞ்சம் நல்லா ஆக்டிவேட் பண்ணுங்க.
சரி. ஆ சரிங்க சார்.
சக்கரபாணி எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அவருக்கெல்லாம் வயசாயிருக்கும், பேரம்பேத்தி எடுத்தவர்.
ஆமாம் சார்.
இப்ப நீங்க எல்லாம் நல்லா இளைஞர்கள், நிறைய சோசியல் மீடியால கனெக்ட் பண்ணீங்கன்னா தீர்ந்து போச்சு. என்ன ஒரு தொகுதிக்கு ஒரு பத்தாயிரம் பேரு, ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் பேரை நீங்க சோசியல் மீடியானா கூட ஆளுக்கு நூறு நூறு பேர்னா ஒரு லட்சம் ஓட்டை ஈஸியா நம்ம கவர் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம
கவர் பண்ணிடலாம் சார். நம்ம தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நின்று செயல்படக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லையா சார். அதான் பெரிய பிரச்சனை.
ஆஹ் நீங்க நீங்க பண்ணுங்க. உங்க மாதிரி இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் மேல வரணும்ல. இப்ப நீங்க முன்னால யாரும் இல்லைன்னு ஏன் பார்க்கறீங்க? உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்க அப்படியே வந்துட வேண்டியதானே மேல.
ஆ ஓகே சார்.
உங்களுக்கு என்ன வயசாச்சு?
Twenty seven sir.
Twenty seven. நான் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுல நான் எம்எல்ஏ தம்பி. எம்ஜிஆர் கூட நான் வந்து எம்எல்ஏ இருபத்தி நாலு வயசுல.
ஆ கேள்விப்பட்டேன் சார்.
இருபத்தி ஏழு வயசுல அம்மா கூட நான் எம்பி.
கேள்விப்பட்டேன் சார்.
ஆ பார்த்தேன்.
ஆஹ் அதனால உங்களுக்கே சரியான வயசு தான்.
பார்த்தேன்.
இப்ப இருந்து எடுத்து பண்ணீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துல அந்த தொகுதியில நீங்க ஒரு ஆயிரம் பேர் உங்க ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்கள கரெக்டா ஒன்னா சேர்த்து அவங்கள ஆளுக்கு ஒரு நூறு நூறு பேர் கரெக்டா சேர்த்துனீங்கன்னா நம்ம அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வச்சு மார்க் பண்ணி கரெக்டா அடிச்சு ஒரு லட்சம் பேர் அடுத்த முறை வந்து நீங்க அவரை சக்கரபாணியை வீழ்த்துற நபரா நீங்க உருவாகலாங்க.
சரிங்க. சரிங்க சார். இருக்கலாம் சார், கண்டிப்பா. அடுத்து நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம தான் சார் ஆட்சி.
ஆமா, அதனால நீங்க சோசியல் மீடியால ஆக்டிவேட் பண்ணுங்க. ஆன்லைன்ல எல்லாரையும் வந்து உங்க தொகுதியில ஒரு ஆயிரம் பேர் உறுப்பினர் சேர்த்துங்க.
ஆ okay sir.
உங்க தொகுதியில ஆயிரம் பேர் உறுப்பினர் சேர்த்துங்க. இந்த நம்ம நிகழ்ச்சி தொடர்ச்சியா அட்டன் பண்ணுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நமக்கு இருக்கும். காலையில பதினோரு மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை மணிக்கு சாயந்தரம் மாலை அஞ்சரை மணிக்கு இருக்கும்.
ஓகே.
தொடர்ச்சியா இதுல கலந்துக்கங்க. ஒரு உங்க உங்க ஏஜ் குரூப்ல உங்க கூட ஸ்கூல்ல படிச்சவங்க, அன்ற யூஜி டிகிரி படிக்கல படிச்சவங்க, போஸ்ட் கிராட்ல படிச்சவங்க, அந்த மாதிரி அந்த ஒட்டன்சத்திரம் தொகுதிக்குள்ள ஒரு ஆயிரம் ஒரு உங்க ஏஜ் குரூப்ல ஒரு இருபதுல இருந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்கள ஒரு ஆயிரம் பேரை கனெக்ட் பண்ணுங்க.
சரி.
அப்படி கனெக்ட் பண்ணீங்கன்னா அவங்க ஆளுக்கு ஒரு நூறு பேர் நூறு பேர் கனெக்ட் பண்ணாங்கனாலே உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் வாக்குகள் வந்துடும்.
Okay sir.
இவர் நின்னா இவர் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிற அந்த ட்ரெண்டை வந்து கிரியேட் பண்ணுங்க.
Okay sir.
சரி, நீங்க நல்லா எடுத்து பண்ணுங்க. அடிக்கடி நம்ம தொடர்புல இருங்க தம்பி. வணக்கம்.
இல்ல சார், இப்ப ரெட்டை தலைமையா அது உங்க பிரச்சனை ஒவ்வொன்றா ஓடிட்டு இருக்கு சார். நீங்க சார் சொன்ன மாதிரி வந்து அஹ், கொஞ்சம் முன்னாடி நீங்க பார்த்து ஏதாவது க- இப்ப ஒரு ஒரு கோர்ட்டு கூட லாஸ்ட் டைம் நீங்க கேஸ் போட்டிருக்கீங்க இல்ல சார்?
ம் ஆமா,
கேஸ் போட்டிருக்கீங்க. அது மாதிரி சார் கொஞ்சம் நீங்க டைரக்டா இவங்களை மீட் பண்றதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணி கொஞ்சம் நீங்க கொஞ்சம் அவங்களுக்கு சஜஷன்லாம் சொல்லி ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் உட்காருங்கப்பா ஃபர்ஸ்ட்.
ம் ம்
ஏதோ
<laughs>
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எனக்கெல்லாம் எம்ஜிஆர் நான் பிறக்கும் போது எம்ஜிஆர் இல்லை சார், இருந்தாலும் எனக்கு அவர் ரொம்ப இருக்காரு.
ம்
பட் நான் சின்ன வயசுல இருக்கும்போது அவர் இறந்துட்டாரு.
ஆ
அதுக்கப்புறம் என்னமோ தெரியல, அப்பா ஏடிஎம்கள் இருக்காங்க. நமக்கு அம்மானா ரொம்ப உசுறு சார்.
ஆ
வாரத்துல ரெண்டு டைமாச்சும் அம்மாவோட ஸ்டேட்டஸ் போன்ல வச்சிருவேன்.
ம்
இன்னுமே என்னுடைய ரிங்டோன் எனக்கு யாராச்சும் ஃபோன் பண்ணாங்கன்னா ஜே ஜெயலலிதா என்னும் நான் அப்படிங்கிற வாய்ஸ் தான் வரும் சார்.
ம்
ஏன்னா அம்மா அந்த அளவுக்கு அம்மா ரொம்ப நமக்கு பிளட்டே அம்மாவோட ரத்தம் அப்படிங்கிற மாதிரி.
ஆ
ஆனா அதை வந்து இப்ப வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை மக்களுக்கு அது செய்யறோம் இது செய்யறாங்க, பட் ஒன்றும் செஞ்ச மாதிரி தெரியல.
ஆ
இன்னைக்கும் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. நான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல பேசுறதை வச்சு இதை வச்சு ஏடிஎம்கே என்னடா இப்படியே போயிருமோ போயிருமோ அப்படிங்கிற மாதிரி. இப்போ இருக்கிற சீஃப் மினிஸ்டர் கொஞ்சம் ஒர்க் ஒர்க் அவுட் பண்றாருன்னா ஜியோ பாஸ் பண்றலாம் சொல்றதை கேட்டே மக்கள் கொஞ்சம் மயங்கிட்டு இருக்காங்க.
ம்
கேட்டிருப்பீங்க, அவர் ஒவ்வொன்றும் பண்ற இதெல்லாம் அது பண்ற இது பண்ண எக்ஸெப்ட் லொகேஷனுக்கே போயிடுறாரு, போய் ஒர்க் பண்றதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் இது பண்றாங்க. ஸோ நம்ம இவங்க இப்படியே ரெண்டு பேத்துக்குள்ள இது பண்ணிட்டு இருந்துட்டாங்கன்னா நாளைக்கு ஏடிஎம்கேங்க ஒன்று இல்லாம போயிருமோ ஒரு பயம் வந்துட்டு இருக்கு சார்.
ம்
நீங்க வந்து <clears throat> நீங்க நீங்க ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்து உங்க பின்னாடி நாங்கெல்லாம் இருக்கிறோம். ஏதாவது பண்ணணும்னு சொன்னா நாங்க பண்ணலாம் சார். நீங்க நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க சொல்ல ஒரு கேஸ் அதுக்கு சப்போர்ட் எல்லாம் பண்ணலாம் சார். பண்ணி நீங்க கொஞ்சம் முன்னாடி இருந்து எடுத்து கொஞ்சம் ஏடிஎம்கே நீங்க தான் பார்க்கணும் சார்.
சரி, இப்ப உறுப்பினர் அட்டை எது எது இருக்கு உங்கள்கிட்ட?
சார் எங்கிட்ட நான் அம்மா உறுப்பினராக இருந்தது சார், இளைஞர் பாசறை செயலாளராக இருந்தது இருக்கு சார். இப்போ பகுதி மாணவர் தலைவராக இருக்கிறது வரைக்கும் இருக்கு சார்.
ம் சரி சரி. இப்ப இவங்க இபிஎஸ் ஓபிஎஸ் கொடுத்த கார்டெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கா?
இல்ல சார், அது இன்னும் அவங்க கொடுக்கல சார். இப்பதான் லோக்கல் எலெக்ஷன் இன்னைக்கு நடந்துச்சு சார். இங்க இன்னைக்கு நம்ம வார்டுக்கு இன்னைக்கு தான் நடந்திருக்கு.
ஆ ஆ
அப்போ எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சந்திரமணி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாமே நம்ம போட்டாச்சு, ஆளுல போட்டாச்சு அப்படின்ட்டாங்க.
ஆ உங்களுக்கு உறுப்பினர் அட்டை கொடுத்தாங்களா?
இல்ல சார், இனிமேல் தான் வரும் சார். இப்போ அது அம்மாவோட இருக்கிறது அப்படியே தான் சார் இருக்கு.
இல்ல இல்ல, அதாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா அதுதான் இவங்கள்ட்ட பிரச்சனையே. அதாவது இப்ப நான்லாம் வந்து காலேஜ்ல படிக்கலையே, அப்ப அதிமுக உறுப்பினர்னா அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கையெழுத்து போட்ட உறுப்பினர் அட்டை வரும்.
சரிங்க சார்.
தொடர்ச்சியா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம உறுப்பினர் புதுப்பிக்கிற பொழுது நமக்கு அந்த உறுப்பினர் அட்டை வரும்.
ஆமாங்க சார். ஆமா
இபிஎஸ் ஓபிஎஸ் என்ன செய்யறாங்கன்னா, அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உறுப்பினர் புதுப்பிக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாங்க சார்.
ஆனா அந்த உறுப்பினர் அட்டையே இவங்க யாருக்குமே கொடுக்கல. அதாவது இவங்க வந்து
இல்ல கொடுக்கல சார். எனக்கு எனக்கும் வரல சார், இன்னும் வரல. அம்மாவோட கையெழுத்து போட்ட உறுப்பினர் தான் இருக்கு.
அதான் சொல்றேன், அதுக்கப்புறம் வந்து இவங்க யாருக்குமே அந்த உறுப்பினர் அட்டையே கொடுக்கறது இல்ல. இவங்க வந்து அந்த ஆஹ் அந்த போக்கியத்துக்கு வீடு பிடிச்சா காலி பண்ண மாட்டேன்னு தகராறு பண்ணி இது எனக்கு தான் சொந்தம்னு கேட்பாங்க பாருங்க. அந்த மாதிரி இப்ப இவங்க வந்து அந்த மோடி ஆதரவுல உட்கார்ந்துட்டு ஆஹ் யாருக்கும் கட்சிக்காரங்களுக்கு நீங்க இவங்களே இருக்கட்டும், அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமா சார். சரி
என்னன்னா அதை முறையா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல எல்லாருக்கும் அந்த உறுப்பினர் ஃபார்ம் கொடுக்கணும், எல்லாரையும் உறுப்பினர் சேர்த்தணும், சேர்ந்த அத்தனை பேருக்கு உறுப்பினர் அட்டை கொடுக்கணும்.
சரி. ஆமா.
ஒரு கிளைனா அந்த கிளை பொறுப்பாளர்கள் கூட்டத்தை கூட்டணும். அதுல ஏன்பா உங்க இதுல யார் இருக்கிறீங்கன்னு கேட்கணும். அதுல ஒரு போட்டி இல்லாம சரி நீங்க இருங்க என்கிற அளவுல பேசி அந்த ஒரு நல்லா அந்த பகுதியில பணியாற்றக்கூடியவர்களுக்கு அந்த பொறுப்புகளை வந்து கொடுக்கணும். அடுத்து இந்த மாதிரி உறுப்பினர்களால கட்சியினுடைய தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்.
கண்டிப்பா.
இதை வந்து இதை முறைப்படி இவங்க வந்து செய்யறது இல்ல. இப்ப இதுக்கு முன்னாடி சசிகலாவை பொதுச் செயலாளரா பொதுக்குழுவுல தேர்ந்தெடுத்தாங்க. அது தப்புன்னு சொல்லி நான் தான் வழக்கு போட்டு அது தப்பு அப்படி.
ஆமாங்க சார். கண் ஆமா.
ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் அதுதான் சரின்னாங்க. இறுதியா நான் சொன்னதுதான் நின்னுது, சசிகலா பொதுச் செயலர் இல்ல அப்படி. அடுத்து வந்து இந்த விதிகளை வந்து இவங்க திருத்துனாங்க. அதுக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் சண்டை போட்டு நான் சீஃப் மினிஸ்டர் நீ சீஃப் மினிஸ்டர் ரெண்டு பேர்த்துக்கு பேசி அந்த இபிஎஸ் ஓபிஎஸ் அணிகளையே இணைச்சதே நான் தான். ஆனா எல்லாம் பேசி முடிச்சு இணைச்ச உடனே பார்த்தீங்கன்னா விதிகளை எல்லாம் திருத்துறோம் நாங்க. அப்பவே நான் சொன்னேன், இது திருத்தாதீங்க, இது தப்பு, ஒன்னரை கோடி தொண்டர்களுக்கு நம்ம செய்யற பெரிய துரோகம் இது அப்படின்னு சொல்லி சொன்னேன் நானு. அதையெல்லாம் மீறி திருத்துனாங்க. நான் எலெக்ஷன் கமிஷன்ல ரெட்டலை சின்னத்தை கொடுங்க, ஆனா திருத்தின விதி ஏத்துக்காதீங்கன்னு சொன்னேன். ஆனா இவங்க பிஜேபி செல்வாக்கு இருக்குன்னு அதை செஞ்சாங்க. உடனே டெல்லி ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு அந்த திருத்தன விதியை ஏத்துக்க கூடாதுன்னு சொன்னேன். அஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப நாலு மூணு நாலு வருஷம் கழிச்சு அந்த திருத்தங்களை நாங்க ரிவர்ஸ் பண்ணிட்டோம், ரத்து பண்ணி மறுபடியும் தொண்டர்களால தலைமை நாங்க வரவேற்கிறோம், அந்த தேர்தலை அறிவிங்க, வாக்காளர் பட்டியலை அறிவிங்கன்னா அடுத்த நாள் காலையில தேர்தல், அதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு இவங்களே தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிப்பு, இரட்டை தலைமை. மறுபடியும் பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் தொடருது. இது எப்படி கட்சிக்காரங்க நம்பி வேலை செய்வாங்க களத்துல, பொதுமக்கள் எப்படி நம்பி வந்து வாக்களிப்பாங்க?
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.